ஃபோன் எடுத்து கண்ணுக்கு மிக அருகில் வைத்து பார்த்தார் ராஜாராம். ஏதாவது மிஸ்டு கால்ஸ் இருக்கிறதா என்றுதான் சொல்ல வேண்டும். எவ்வளோ தடவை எடுத்து பார்த்தாலும் ஒன்றும் இருக்காது. ஃபோன் வரல, நான் இங்கேயே தானே இருக்கேன். உங்களுக்கு வேணா காது கேட்காது, எனக்கு கேட்கும். மனைவியின் குரலில் ஒரு எகத்தாளம் என்று தான் சொல்ல வேண்டும். ச்சே, என்ன பசங்களோ, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம. ராஜாமணி குரலில் ஒரு வருத்தம் என்று தான் சொல்ல வேண்டும். அன்னபூர்ணி, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா என்றபடி ஈசி சேரில் சாய்ந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். இதையே நான் சொன்னா தெய்வ குத்த மாதிரி என்ன திட்டுவீங்க. இப்ப உங்களுக்கு நடக்கும் பொழுது உங்களுக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? சிரித்து கொண்டே எழுந்து போனாள் அன்னபூரணி என்றுதான் சொல்ல வேண்டும். ராஜாராமனுக்கு எரிச்சல். எவன் இந்த மாதிரி டைலாக் எல்லாம் கண்டுபிடிக்கிறானோ அவனை முதல்ல கொல்லணும் என்று சொல்லிக் கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். கண்ணை மூடிக்கொண்டார். பின்பு எல்லாம் இந்த பிரகாஷ் பயலால வந்த வம்பு என்று தான் சொல்ல வேண்டும். பிரகாஷ் ராஜாராம் அன்னபூரணி தம்பதியரின் ஒரே மகள் வயிற்று ஒரே பேரன். கொள்ளை அன்பு அவன் மேல். அம்மாவும் அப்பாவும் ஹைதராபாத்தில் ஜாகை. படிப்பிற்காக VIT வந்தவன் 4 வருட படிப்பு முடித்து சென்னையில் உத்தியோகம் என்றவுடன் தாத்தாவும் பாட்டியும் குசியாகி போனார்கள். அடையாறில் சொந்த வீடு, ஆபீஸ் டைட்டில் பார்க்கில் சந்தோஷமாக செட்டில் ஆனான் பிரகாஷ். முதல் மாதம் முடிந்த பின்பு தொடங்கியது சலசலப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். என்னடா மணி 10 ஆகிறது, எப்பவும் 8 மணிக்கு வரப்புள்ள வரலனா கவலைப்பட மாட்டோமா, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லலாம்ல, பாட்டி ஆரம்பித்தாள். உள்ளே நுழைந்து ஷூவை கலட்டி ஸ்டாண்டில் வைத்தவன், ஒன்றும் இல்லை பாட்டி, நாங்கள் 4 பேர் லாஸ்ட் மந்த் ஜாயின் பண்ணோம்ல, இன்னைக்கு சேலரி டே, அதுக்கு ஒரு சின்ன ட்ரீட் எங்கள் டீமுக்கு, அதான் லேட். சம்பளம் வந்தாச்சா? அதை முதல்ல பெரியவா கிட்ட கொடுத்து ஆசிர்வாதம் வாங்கி அப்புறம் எடுத்து செலவு பண்ணணும்ல என்று சொன்னார்கள். அன்னபூரணி, சாப்பாடு எடுத்து வை, அவனே டயர்ட்னு வந்து இருப்பான். ராஜாராம் குரல் வந்து பிரகாஷ் சொல்ல வந்த பதிலை நிறுத்தியது என்று தான் சொல்ல வேண்டும். தாத்தா, ஐ சைட் ட்ரீட், நானும் சாப்பிட்டு தான் வந்தேன். சிரித்து கொண்டே தாத்தாவின் கன்னத்தில் செல்லமாக தட்டிவிட்டு படியேறி தன் அறைக்குள் சென்று விட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போ நான் பண்ணி வச்ச பரோட்டா? அன்னபூரணியின் குரலில் ஒரு சோகம் என்று தான் சொல்ல வேண்டும். நாளைக்கு காலம்பர பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றேன் பாட்டி.
ஆகாசத்துக்கு அசரீரியாய் அவன் குரல் வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். கிச்சன் வேலை முடித்து படுக்க இன்னும் ஒரு கால் மணி நேரம் ஆனது. ராஜாராம் நியூஸ் பார்த்து கொண்டு இருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன சொல்லி கொடுத்து வளர்த்து இருக்கா? முதல் மாச சம்பளம் இப்படி யாருக்கோ செலவு செய்வாளா? அப்பா அம்மாக்கு கொடுத்து நமஸ்காரம் பண்ணி ஆசிர்வாதம் வாங்கிக்க தோணலையே என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். டிவியிலிருந்து கண் எடுக்காமலேயே அதுக்கு அவன் லீவு போட்டுட்டு ஊருக்கு போகணும். ராஜாராமின் பதில் அன்னபூரணிக்கு சகிக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். வேண்டாம், நாம இங்கே தானே இருக்கோம், நம்மக்கிட்ட ஆசிர்வாதம் வாங்கிட்டா வேண்டான்னு சொல்ல போறோமா? நீ இப்போ தூங்கு, நாளைக்கு நான் அவனை நல்லா கேட்குறேன் சொல்லிவிட்டு டக்கென்று டிவியை அணைத்து லைட்டையும் அணைத்தார் ராஜாராம் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த நாள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும் போது மெதுவாக ஆரம்பித்தார் ராஜாராம். கண்ணா, முதல் சேலரி அம்மா அப்பா கிட்ட பிளஸ்ஸிங்ஸ் வாங்கியாச்சா? அதுதான் எப்பவுமே உண்டே. சேலரிக்கு என்ன ஸ்பெஷல்? நீங்கள் அம்மா பாட்டி அப்பா எல்லோரும் எப்போவுமே எனக்கு நிறைய பிளஸஸ் தருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். படித்து கொண்டு இருந்த பேப்பரிலிருந்து கண் எடுக்காமல் பதில் வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் அந்த காலத்தில் நாங்கள், ஏன் உங்கள் அப்பா கூட உங்கள் பாட்டி உயிரோடு இருந்த வரைக்கும் அவங்க கிட்ட மாதம் மாதம் சம்பளத்தை கொடுத்து நமஸ்காரம் பண்ணி வாங்கிட்டு தான் பழக்கம். We are old generation. இதில் இருக்கிற ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி என்னன்னா, எனக்கு சேலரி நேராக கார்ப்பரேட் அக்கௌண்ட்டில் போயிடும், எனக்கே காசு வராது. வேணும்னா இந்த டெபிட் கார்டை வச்சு ஆசிர்வாதம் வாங்கிக்கலாம். சிரித்தான் பிரகாஷ் என்று தான் சொல்ல வேண்டும். போதும், குழந்தை சாப்பிட விடாம தொண தொணன்னு ஏன் பிடுங்குறேன்? அவர் கிடக்கிறார் ஓல்டு மேன், நீ சாப்பிடு கண்ணா. ஒரே வார்த்தையில் சேம் சைட் கோல் அடித்து நல்ல பெயர் தட்டி சென்றாள் அன்னபூரணி என்றுதான் சொல்ல வேண்டும். அது வெறும் தொடக்கம்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போ பைக் வாங்க என்ன வேண்டி இருக்கு? நம்ம கார் இருக்கும்போது இந்த டிராஃபிக்ல பிள்ளைய அனுப்பிட்டு அவ அம்மா அப்பாவுக்கு யார் பதில் சொல்றது என்று சொன்னார்கள். யார் அந்த பொண்ணு? அவன் கூட இப்படி ஒட்டிண்டு உட்கார்ந்துட்டு போறா பைக்கில், வேலை கட்ட வேலையில் அவளை வீட்டில் கொண்டு விடுறேன்னு இவன் போறான், எனக்கு சரின்னு படலை. இப்படி புலம்பல் துவங்கும் போதெல்லாம் ராஜாராமன் கண்டு கொள்ளாமல் இருக்க பழகி கொண்டார். முதல் தடவை பட்ட அனுபவம். மகளும் மருமகனும் சென்னை விஜயம் செய்த போது மெதுவாக பேசி பார்த்தாள் அன்னபூரணி என்று தான் சொல்ல வேண்டும். அதான் வேலைன்னு ஆயாச்சு, பேசாம அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்க்க ஆரம்பிக்கலாமா? மகள் கராராக பதில் சொன்னாள். அம்மா, இந்த காலத்து பசங்க ஆம்பளை பொம்பளை வித்தியாசம் பார்க்காம ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறா, அதுதான் நல்லதும் கூட. அதுலேயே யாரையாவது பிடிச்சி இருக்குன்னு சொன்னாலும் சரி, இல்லைனா அம்மா நான் கல்யாணத்துக்கு ரெடின்னு என்கிட்ட அவனா சொன்னாலும் சரி, அது வரைக்கும் நான் இதை பற்றி பேச மாட்டேன். சின்ன சின்ன விஷயங்கள்தான் அவன் மனதின் போக்கு இவர்களுக்கு புரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எதுவும் பேசாமல் தங்களுக்கு உள்ளே கவலைப்பட்டு காலம் கடத்துகிறோம் என்பதும் புரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரே ஒரு முறை அவனிடம் நேரடியாக ஏதோ கேட்டதற்கு அவன், தாத்தா உங்களுக்கு நிறைய டைம் இருக்கு, that is the problem, ரொம்ப யோசிக்கிறேன். இப்படி சொன்ன பிறகு இருவருக்கும் பேச வழியே இல்லாமல் போனது. இப்போது பிரச்சனை வேறு டிராக்கில் போகிறேன் என்று வெள்ளிக்கிழமை கிளம்பியவன் சனிக்கிழமை இரவு வரை ஒரு தகவலும் இல்லை. இதற்கும் படித்து படித்து சொல்லி அனுப்பினார் ராஜாராம். போய் சேர்ந்த உடனேயே ஃபோன் பண்ணு. செவிடன் காதில் ஊதிய சங்கு என்றுதான் சொல்ல வேண்டும். 2 நாட்கள் குமைந்து தள்ளிவிட்டாள் அன்னபூரணி. இதென்ன லாட்ஜிங் ஹவுசிங்னு நினைச்சி இருக்கானா? இந்த தடவை வரட்டும், அவன் அம்மா அப்பாவையும் கூப்பிட்டு பேசி ஒரு முடிவு எடுக்கணும். இதெல்லாம் நம்மளால கவலைப்பட முடியாது, அவன் அம்மாவே பார்த்துக்கட்டும் என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மனதுக்குள் பூதாகரமாக டிவியில் பார்க்கும் அத்தனை விவகாரங்களும் தலைவெறுத்து ஆடியது. தூக்கம் கெட்டு போனது. ஞாயிற்றுக்கிழமை இருவரும் வெறும் மோர் சாதம் சாப்பிட்டு விட்டு பாவமாக உட்கார்ந்து இருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். வாசல் கேட் திறக்கும் சத்தம். பாட்டி குரல் கொடுத்து கொண்டே உள்ளே வந்த பிரகாஷ் இவர்கள் அமர்ந்து இருந்த நிலை கண்டு அரண்டு போனான். ஊரில் அப்பா அம்மாவிற்கு ஏதாவது? சற்றென்று தலையை ஆட்டி தெளிவானான் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்னபூரணி கண்ணிலிருந்து கரகரவென்று தண்ணீர் என்றுதான் சொல்ல வேண்டும். கோபத்தில் முகம் சிவந்தது ராஜாராமுக்கு. ஏண்டா எத்தனை தடவை சொல்லி அனுப்பினேன் ஒரு ஃபோன் பண்ணுன்னு. நாங்கள் ஓல்டு ஜென்ரேஷன் தான், கவலைப்பட தான் தெரியும். Because we have time to do that. ஆனால் ஒரு ஃபோன் பண்ணால் கூட உனக்கு டைம் இல்லையா? பிரகாஷ் கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தான். உங்களுக்கு கவலை கொடுக்கக்கூடாதுன்னு பார்த்தேன். போகும்போதே சாப்பிட்டது ஏதோ ஒத்துக்கலை. இறங்கின உடனே ஒரே வாமிட்டிங், டீஹைட்ரேட் ஆனது, மயக்கம் வந்துடுத்து. வீட்டுக்கு சொல்ல வேண்டான்னு நான் சொன்னேன். கூட ஒரே ஒரு ஃப்ரெண்டு ஹாஸ்பிட்டலில் தங்கினான். என்னால் மற்றவா ப்ரோக்ராம் கெட வேண்டாம்னு போக சொல்லிட்டேன். என் ஃப்ரெண்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னான். நான் தான் அவள் சும்மா ரொம்ப கவலைப்படுவா, இது போய் சொல்லிக்கணும்னு விட்டுட்டேன். இங்கே வந்து பார்த்தா நீங்கள் என்னவோ கோஸ்ட் பார்த்தவா மாதிரி இதுக்கு தானே ஃபோன் பண்ணி இருக்கலாம் போல இருக்கு.
இப்போ எப்படா இருக்கு? எதுக்கும் நம்ம டாக்டர்கிட்ட ஒரு தடவை போய் காமிக்கலாம். நீ ஒரு 4 நாள் லீவு போடு. மடமடவென்று இருவரும் அவனை மொய்க்க ஆரம்பித்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். தாத்தா, நீ எதுக்கு என் ஃபோன் கால்க்காக வெயிட் பண்ணின? நீயே கூட கால் பண்ணி பத்திரமா போய் சேர்ந்துட்டியான்னு கேட்டு இருந்தா இவ்வளோ குடைச்சல் உங்களுக்கும் இருந்து இருக்காதில்ல. எப்பவுமே சின்னவா தான் பண்ணணும்னு இல்லை, பெரியவா கூட பண்ணலாம். Because you have time in your hands. என்னவோ புரிந்தது ராஜாராமிற்கு. அவன் நகர்ந்து போனதும் அன்னபூரணி மெதுவாக கிசுகிசுத்தாள். கூட தங்குனதா சொன்னானே, ஆம்பளையா பொம்பளையா என்றாள் என்றான்.